வணக்கம். அருணகிரிநாதர் அருளிய கந்தரநுபூதி நான்காம் பாடல். வளைப்பட்ட கை மாதொடு மக்களெனும் தலைப்பட்டழிய தகுமோ தகுமோ, கிளைப்பட்டெழு சூர் உரமும் கிரியும் தொலைப்பட்டுருவத் தொடுவேலவனே. இந்த பாடலில் மக்கள் பாசம் இவையெல்லாம் விட்டு ஒழிய வேண்டும், விலக வேண்டும் என்று வரம் வேண்டுகிறார் அருணகிரியார். வளைப்பட்ட கை மாதொடு, வளையல்கள் பூட்டி கொண்டிருக்கிற கைதான் மாதர்களுடைய கை இல்லையா? அது எப்படி சொல்றது, எப்படி இருக்கிறதாம், வளையல்கள் சூழ்ந்து இருக்கிறதாம் அந்த கையை. வளை பட்ட கை மாதொடு மக்களெனும், மாது மக்கள் பாசம் இவை யாவும் நம்மை சூழ்ந்து நிற்கின்றது. எப்படி வளையல் கையை சூழ்ந்து இருப்பது போல் நம்மை சுற்றி இருக்கின்றன இந்த பந்த பாசங்கள், மாது மக்கள் பாசம் இவை யாவும். தலைப்பட்டழிய தகுமோ தகுமோ. இப்போ இதுலேருந்து விடுதலை கிடைக்குமா நமக்கு? தலை என்றால் விலங்கு. தலைப்பட்டழிய தகுமோ தகுமோ. இந்த நிலையாத சமுத்திரமான சம்சார சூழலில் மூழ்கி தவிக்காமல், சூழ்ந்து போகாமல், அழிந்து போகாமல் தகுமோ தகுமோ, கிடைக்குமா, சரியாகுமா? நம்ம நினைக்கிறது என்ன சரியா? தகுமோ தகுமோ என்பது அடுக்கு தொடர். சரியாகுமா என்று கேட்கிறார். அது எப்படி எப்படி சரியாக வேண்டுமென்றால், கிளைப்பட்டெழு சூர் உரமும் கிரியும், கிளைகள், பிரான்ச்சஸ் சொல்லுவோம்ல, ஒரு மரத்துக்கு எப்படி கிளைகள் இருக்குது அது மாதிரி கிளைப்பட்டெழு, அதாவது கிளைகள் சுற்றத்தினர் சூழ போருக்கு எழுந்த சூர் சூரபத்மன் சுற்றத்தினோடு வந்து எழுந்தானா அந்த போருக்கு. சூர் உரமும் கிரியும், உரமென்றால் மார்பு, சூரபத்மனது மார்பு, கிரி என்றால் எழுகிரி என்கிற கிரௌஞ்சமலை. இந்த கிரியும் அவனுக்கு அரணாயிருந்த எழுகிரியும் மார்பும் எழுகிரியும், கிரி என்றால் மலை, அவை தொலைப்பட்டுருவ, தொலைப்படும்படி உருவ ஊடுருவி செல்ல, ஊடுருவி செல்ல, தொலைப்பட்டுருவ ஊடுருவி செல்ல தொடுவேலவனே, தொட்டு ஊடுருவி போயிருக்கான். அப்படி முன்னாடி இருந்து பின்னாடி போகிறது. படத்தெல்லாம் பார்த்துருப்பீங்களா? வச்சு கத்தி வச்சு சொருனானா இந்த பக்கத்துல அந்த பக்கம் போகிறது. அதை தான் சொல்கிற தொலைப்பட்டுருவ தொடுவேலவனே. அப்போவே இந்த காட்சியை எப்படி விவரித்திருக்கிறார் பாருங்கள். கிளைப்பட்டெழு சூர் உரமும் கிரியும் தொலைப்பட்டுருவ தொடுவேலவனே. நீ எப்படி அந்த சூரனோட மார்புல இந்த பக்கம் போய் அந்த பக்கம் வந்தது வேலு, தொலைப்பட்டுருவ அந்த கிரௌஞ்சமலை எப்படி எப்படி அது வேலால் அதை போட்ட, எப்படி தொலை போட்ட?
அதுபோன்று என்னுடைய இந்த பந்தவாசங்களை நீக்க முடியுமா என்று கேட்கிறார். வேல் கொண்டு அழித்தனையே, சூரபதுமனது ஆணவம் மாயை இவையாவும் உனது வேல் கொண்டு அழித்தனையே, என் ஆணவத்தையும் மாயையும் சூழலையும் தொலைத்து எடுக்கக்கூடாதா என்று கேட்கிறார். வேல்பட்டழிந்தது வேலையும் சூரனும் வெற்பும். எங்கே சொல்லியிருக்கார்? கந்தர் அலங்காரத்தில் 40வது பாட்டல். வேல்பட்டு அழிந்தது யாரு? வேலையும் சூரனும் வெற்பும். அந்த அவனுடைய அந்த அரணாயிருந்த எழுகிரியும் சூரனும் அவனுடைய மார்பும் வேல்பட்டு அழிந்ததாம். அவன் கால்பட்டு அழிந்தது என்கிறார். எங்க அவன் கால்பட்டு அழிந்தது என் தலைமேல் அயன் கையெழுத்தே அப்படின்னு. என் தலையில் இருக்கிற பிரம்மா எழுதின எழுத்து அழிஞ்சு போச்சு முருகனோட கால்பட்டு அப்படின்னு அங்கே 40வது பாடலில் கந்தர் அலங்காரத்தில் சொல்கிறார். அதுபோல் கிளைப்பட்டெழு சூர் உரமும் கிரியும் தொலைபட்டுருவ தொடுவேலவனே, முருகனின் வேலால் அந்த கால்பட்டு அழிந்தது போல இப்போ இந்த பாடலில் தேவர்களுக்காக போரிட்டு அவர்களை விடுவித்தாய், என்னை விடுவிக்கப் போவது எப்போது? வேலை தொட்டாலே நம் பாவங்கள் நீங்கும் என்பது போல தொடுவேலவனே என்று கூறினாயே, தொடுவேலவனே உயிர் பற்று பொருள் பற்று உன் வேல் தொட்டு இந்த பற்றுக்களெல்லாம் நீங்க வேண்டும் தலைவனே என்று வணங்குகிறார் அருணகிரியார். Thank you.